ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். விபஞ்ச்யா காயந்தி விவிதாம் அபதானம் பசுபதேச. அதான் இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்ல இருக்குன்னா, சரஸ்வதியோட வீணைக்கு பேர் கச்சபின்னு பேர். அவளோட வீணை வாசிக்கிறது மதுரமாக இருக்கும். சரஸ்வதி என்ன பண்ணாலும் அம்பாள்கிட்ட வந்து பேசுகிறான். பேசும்போது அம்பாள் பேசுகிற வாக்கு வந்து ரொம்ப இனிமையாக மதுரமாக இருக்கிறதுனால அவள் வந்து வீணையை விட ரொம்ப இனிமையாக மதுரமாக வந்து தேன் மாதிரி இருக்கான். அதனால வீணையை பேசாமல் மூடி வச்சுட்டு அம்பாள் பேசுறதே வந்து அவள் காது கொடுத்து ரசித்து கேட்டுருக்கான். அவ்வளோ இனிமையான வாக்கு அம்பாளுக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்தில். இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே வரும்போது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், யாராவது பார்க்க போகிறோம் அப்படின்னா அவ கடுகடுன்னு பேசுவாளே, சிடுசிடுன்னு இருப்பாளே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணிட்டு போகும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினோரு தடவையோ பன்னெண்டு தடவையோ பாராயணம் பண்ணிட்டு போகும்போது அந்த எதிராளி பேசுகிறவாளுடைய தன்மையே மாறிடும். அவளும் வந்து இனிமையாக பேசுவா. சமயத்துல நாமளே பேசும்போது கடுஞ்சொல் வராம இனிமையான வார்த்தைகளும் வாக்கும் வரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதனால வந்து பல இடத்துல நம்ம வந்து எடுபட்டு தெரிய வருவோம். அதே தவிர குழந்தைகள் வந்து இப்போ சங்கீத போட்டிக்கு போறா, எந்த போட்டியா இருந்தாலும் சரி, பாட்டா இருந்தாலும் வீணையா இருந்தாலும் பிடியில் இருந்தாலும் எந்த போட்டிக்கு போனாலும் அதுல வந்து இவ ஜெயிச்சு அந்த சங்கீதத்துல வந்து இவ வந்து ஒரு ஸ்தா நிர்விச்சு நிரு கா காட்டுவா. தான் வந்து இந்த பொசிஷன்ல இருக்கும் அப்படிங்கறது வந்து அவளுக்கு நிரூபணம் ஆகும். நாலு பேருக்கு தெரிய வருவா. சங்கீத வல்லமையும் கொடுக்கும், வாக்கில் இனிமையானது கொடுக்கும், சர்வ ரோக நிவாரணமாகவும் இருக்கு. இதுக்கு மேல நமக்கு வந்து ஒரு என்ன வேணும் நமக்கு? அம்பாளுடைய தியா இதையே நினைச்சு அவ பேசுறத வாக்கையே நம்ம நினைச்சு தியானிச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே வந்து இப்போ ஒரு போட்டிக்கு போகும்போதோ இல்லை எதிராளிட்ட பேசும்போதோ ஒரு பன்னெண்டு நாளைக்கோ ஒரு பதினோரு நாளைக்கோ ஏதோ இது வேணும்னா இந்த ஸ்லோகத்தை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நூற்றி எட்டு தடவை கூட சொல்லலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் எவ்வளோ முடியுமோ அதிகபட்சம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு ஒரு வெண் சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணிட்டு தானும் எடுத்துட்டு மற்ற ஆளுக்கும் அதை கொடுத்துட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரும்போது இந்த மேற் சொன்ன பலன் வந்து அவளுக்கு அபரிமிதமாக கிடைக்குங்கிறது சர்வ நிச்சயமான ஒன்று. அப்படிப்பட்ட ஸ்லோகம் தான் இந்த சௌந்தர்யலஹரி ஸ்லோகம். இதை நீங்களும் பாராயணம் பண்ணி பாருங்க.